ஆன்மீக அன்பர்களே, ஒரு ஊருங்க. அந்த ஊரில் வந்து நாலு கோட்டீஸ்வரன் பிக் ஷாட் அவர் தாங்க. என்ன பண்ணார், சிவராத்திரிக்கு ஒரு சன்னியாசியை கூப்பிட்டாரு. சாமி, நீங்கள் வந்து கதா காலக்ஷேபம் வந்து உங்களுக்கு என்னவோ ஆன்மீக அறவுரை சொல்லணும் ஜனங்களுக்கு அப்படின்னு நாலு பேர் கேட்டாங்க. சாமி அப்படி யோசித்து பார்த்தார். அவங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லை, பாஸ்ட்டு ஃப்யூச்சர்லாம் தெரியும் இல்லை. அது பாஸ்ட்டு ஃப்யூச்சர் தெரியும்னா இப்போ நான் சொல்கிறேன், திருவண்ணாமலை சேஷாதிரி சாமிகள் இருக்கார் பாருங்கள். ப்ராக்டிக்கலாக எங்கள் வீட்டுக்கு வந்தாருங்க. திருவண்ணாமலையில் எங்கள் வீட்டுக்கு வந்து என்னோடய சித்தப்பா வந்து ஒரு வாரத்தில் சாக போகிறாருன்றத சொன்னாருங்க. சன்னியாசிங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுங்க. இப்போ நான் கதையை சொல்கிறேங்க, என் கதை எதுக்கு. என்ன பண்ணார், சரி சிரிச்சுக்கினே சரி வரேன்னாருங்க. அது சிவராத்திரி அன்னைக்கு ஜனங்கள்லாம் வந்து உக்காந்து அவருடைய ஆன்மீக உரையை கேட்டாங்க. அப்போது அவர் நல்ல படித்த சன்னியாசி வர சொல்கிறார், மனிதனோட எண்ணம் வந்து வாக்கா மாறும், மனிதனோட எண்ணம் வாக்கா மாறும், வாக்கு வந்து செயலாக மாறும், செயல் வந்து குணமாக மாறும், குணம் வந்து பழக்கமாக மாறும். அந்த பழக்கம் வந்து நீ எப்படி நல்லவன் கெட்டவன்றதை உன்னை ஐடென்டிஃபை பண்ணும். அதனால் எண்ணம் வந்து நீ நல்லதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்கிறாருங்க. உங்களுக்கு பாரத கதை தான் தெரியுமே, இருந்தாலும் ஒரு ரெண்டு வரி சொல்லிவிட்டு நான் இந்த பணக்காரங்களை பற்றி சொல்கிறேன். துரியோதனை வந்து என்ன, அவங்க அப்பா திருதராஷ்டிரனும் வந்து கலிமிஷமானவங்க, மனசு கலிமிஷமானவன், பொறாமை பிடிச்சவன். பொறாமை பிடிச்சா வாழ்க்கையில் சர்வை பண்ண முடியாதுங்க. அடுத்தவன் நல்லா இருந்தானா சந்தோஷப்படுங்க, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா எதிர் வீட்டுக்காரன் நல்லா இருந்தானா சந்தோஷப்படுங்க, பொறாமைப்படாதீங்க. அதுக்கோசரம் சொல்கிறேன், அடே அவன் சந்தோஷமாக அதெல்லாம் கூடாது. பாரதம் உங்களுக்கு அதுதாங்க சொல்லி கொடுக்குது. பகைமை பாராட்டாத, பகைமை பாராட்டினதெல்லாம் என்ன ஆனா துரியோதன குரூப் அதை சொல்கிறோம். ஒரு முறை ஸ்ரீகிருஷ்ணனை பார்க்கறதுக்கு துரியோ இவ துரியோதனன் வந்தான். துரியோதனனுக்கு முன்னாடி தர்மர் வந்தார். அப்போது த இவர் சொல்கிறாரு தர்மர், ஐயோ ஒரே கலக்கமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது என்னன்னும் போது, நீ சாப்பிட்டியான்னு கேட்டார். ஆமாம் சாப்பிட்டேன்னாரு. எங்கே சாப்பிட்டேன்னாரு. துரியோதன வீட்டில் சாப்பிட்டேன்னாரு. சிரிச்சுன்னு பேசாமல் இருந்துட்டார். ஒரு நாள் சாப்பிட்டதுக்கே தர்மர் தர்ம மகாபிரபு அப்படியே ஆடி போச்சு. காலாகாலமாக சாப்பிட்ட கர்ணன் பீஷ்மர் அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க? அவ்வளோதான். நீ நல்லவனாக இருந்தால் கூட உன் சேர்க்கை நல்லதாக இருந்தால் தான் நீ வாழ்க்கையில் நல்லா சர்வை பண்ண முடியும். ஐயா ஆன்மீக டூரு கோயில் அங்கே இங்கே போனால் கூட முழுக்க முழுக்க சாமியை பற்றியே பேசுங்க. அடுத்தவன் கதையெல்லாம் நமக்கு வேணாங்க. இப்போ நான் கதையை சொல்கிறேங்க, என்னத்துக்கு நான் அந்த கதையை சொல்கிறது? அந்த சன்னியாசி சொல்கிறாருங்க, எந்த சூழல்லையும் சாப்பாடு வந்து நல்லவங்க வீட்டில் சாப்பிட்ணும். சாப்பாடு அதுக்கு ஒருத்தன் எதிர்ந்து, ஏன் சாமி நமக்கு அந்த சாப்பாட்டில் நமக்கு என்ன தெரிய போகுது, அவன் நல்லவனா கெட்டவனா நமக்கு எதுக்கு, நல்ல சாப்பாடு கிடைக்குதே சாமி அப்படின்னு அந்த சாமியார்கிட்ட சொல்கிறான். அவர் சிரிச்சுக்கினே சொல்கிறாருங்க, பக்தர்களே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது, அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ கதை சொன்னார். எல்லாரும் எழுந்து, சாமி சாமி உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை சொல்லுங்க, அடுத்தவன் விஷயம்னா எவ்வளோ ஆனந்தமாக ஜனங்க கேட்குறாங்க பாருங்க, சொல்லுங்க சாமி அப்படின்னார். சொல்கிறேன், இப்போ எனக்கு எண்பது வயசாச்சு. நான் வந்து சன்னியாச தீட்சை பெற்ற கொஞ்ச நாள்ல என்னை வந்து சாப்பாட்டுக்கு ஒருத்தர் கூப்பிட்டாருங்க. குரு சொல்லாமல் நான் போயிட்டு அந்த வீட்டில் சாப்பிட்டுட்டேங்க. சாப்பிட்டுட்டு வரும்போது ச மடத்துக்கு அதான் நம்ம குரு இருக்கிற ஆசிரமத்துக்கு வந்தேன். குரு சிரிக்கிறாரு, சாமி உங்களை கேட்காத நான் சாப்பிட அங்கே போயிட்டேன் சாமி, ஆசிரமத்து சாப்பாடை சாப்பிடல, ஆசிரமம் போனால் சாப்பிட்ணும், இருந்து சாப்பிட்டுட்டு தான் வரணும் சாமி, நான் தப்பு நான் அங்கே போய் சாப்பிட்டா உங்ககிட்ட சொல்லலைன்னார். நீ என்கிட்ட சொல்லாத போனால் பரவாயில்ல, உன்னுடைய வேஷ் அந்த பையில் என்ன இருக்குது பாருன்னு வெள்ளி சொம்பு இருந்தது சாமி, எனக்கு அது நீ அந்த சாப்பாடு சாப்பிட்ட பாரு, அந்த குணம் உனக்கு இது மாதிரி ஆச்சு சாமி. இது எப்படி ஒரு மண்டலம் பட்டினி இருந்தாருங்க குரு. ஐயா அவர் சொல்கிறார், நான் வந்து சாப்பாடு வந்து ஒருத்தன் வீட்டில் சாப்பிட்டதுக்கு ஒரு மண்டலம் பட்டினி இருந்தேன், எனக்கே அப்படி இருந்தால் அதை மாதிரி சாப்பாடு செஞ்சு அவன் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுது, சந்ததி எவ்வளோ சிரமப்படும். அதை தெரிஞ்சுக்கின்னு சாப்பாடு வந்து உழைச்சி சம்பாதிக்கிறான் பாருங்க, அவன் ஏழையாக இருந்தாலும் அவன் வீட்டில் சாப்பிடுங்க அப்படின்னு அவர் சொன்னார். இந்த நாலு கோட்டீஸ்வரர் இருந்தாங்க பாருங்க, அப்போ அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸு, நாலு பேரும் ஜிக்ரி தோஸ்த். அவன் வந்து நாலு பேரில் ஒருத்தன் சொல்கிறான், டேடே நான் கூட தப்பான வழியில் தாண்டா பணத்தை சம்பாதிச்சேன், உண்மையை சொல்கிறேன்டா, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னடா, நீயே சொல்லு, வாக்குமூலம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பீடி இலையெல்லாம் வருது பாரு, அதில் கஞ்சா இலையை எடுத்துன்னு வந்தேன். ம் கஞ்சா இலையை எடுத்துன்னு வந்து எல்லாருக்கும் கொடுத்தேன். எல்லாரும் அந்த க அது நிறைய நிறைய துட்டு சேர்த்தேன், கோடி கோடியாக சேர்த்தேன். இன்றைக்கி பணக்காரனாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த அதை மாதிரி தப்பான வழியில் சம்பாதிச்சது தான். ஆனால் பாரு, அந்த கஞ்சாவை நான் எல்லாரும் விற்ற உடனே காலேஜில் என் பையன் ரெண்டு பையன் மணிமணியான பசங்க, அந்த கஞ்சாவை குடிச்சிட்டு ரெண்டு பசங்களும் செத்து போயிட்டாங்க. டெய்லி என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை. இன்னிலேருந்து அந்த தப்பு வேலையை பண்ண மாட்டான் சாமி சொன்னதுலேருந்து அப்படின்னு. ரெண்டாவது ஒருத்தன் சொல்கிறான், நீ பரவாயில்ல, நீ செஞ்சது வந்து ஒன்று எடுத்து செஞ்ச, நான் அதை விட மோசமான வேலை செஞ்சேன்டா அப்படின்னா. ஏய், இதை விட மோசமான வேலை என்னடா இருக்குதுன்னா, அரசு நான் ஒரு போட்டி அரசாங்கம் நடத்தினேன்டா, என்னடா பண்ணேன்னா, கவுண்டர் ஃபிட் நோட்டு நான் அடித்தேன்டா. அடப்பாவி அடப்பாவி, அந்த நோட்டு நல்ல நோ அது எல்லாத்தையும் கலந்து போயிடுச்சுடா அப்படின்னு. என்ன ஆச்சுன்னா, என் பொண்ணு ரெண்டு பேரும் டிரைவரோட ஓடி போயிடுச்சுங்க, ரெண்டு பொண்ணுங்களும் டிரைவரோட ஓடி போயிடுச்சுங்க. டெய்லி என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை, குடும்பம் நசிஞ்சு போச்சு அப்படின்னு. மூணாவது ஆளை கேட்குறான், சரி சரி நீங்கள்லாம் என்னடா, நீங்கள்லாம் ஜுஜுபிடா நீங்கள் பண்ணது, அடா இதை விட பெரிய கிரைம் இருக்காடா, நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கெல்லாம் தெரியும், எனக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு வயசாகுது, சஷ்டி இப்போ பூர்த்தி பண்ண வேண்டிய வயசு. ஆமாம் எல்லாருக்கும் தெரியுமா, உனக்கு தான் அழகான ரெண்டு பொண்ணுங்க இருக்குதே அப்படின்னு. எல்லாம் கரெக்டு. நான் கொஞ்சம் ஸ்திரீ லோலன். என்னடா அப்படி சொல்லிட்டு, அதான் மனைவி அழகா கொஞ்சம் வெளியில் அப்படி இப்படி சாப்பிட்டுட்டு வெளியில் லேடிஸோட பழக்கம் இருந்தது, அது இனிமேல் கரெக்ட் பண்ணு. எனக்கு வந்து லெப்ரசி வந்துடுச்சுடா, எனக்கு லெப்ரசி வந்துடுச்சுடா அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், தப்பு செய்கிறவன் வந்து தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாதுங்க. No crime went on unpunished. மூணு பேரை தானே சொன்னேன், நாலாவது பேரை சொல்கிறேன். அவன் யாருன்னா பெரிய ப்ரெஸ்ஸுங்க, பெரிய ப்ரெஸ்ஸு. டேய் என்னடா அப்படின்னா, நீ என்னடா தப்பு பண்ண?
என்னுடைய கேரக்டர் அதை மாதிரி கேரக்டரில் என்னன்னு, எந்த ஹாட் நியூஸாக இருந்தாலும் அன்றைக்கே நான் பப்ளிஷ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ண. டே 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 சாரி மன்னிச்சுக்கோடா, நீங்கள் மூணு பேர் சொன்ன தகவலை, சன்னியாசி சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனு எல்லாம் நாளைக்கு கொட்டை எழுத்துல அதான்டா வரும் அப்படின்னா. ஸோ இந்த நண்பர்களே, ஆன்மீக நண்பர்களே, இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னா, வெளியில் நீங்கள் எங்கே போனாலும் கண்ட இடத்துல சாப்பிடாதீங்க. சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு போயிடுங்க. இல்லையா கோயிலில் விற்கிறாங்க பாருங்கள் பட்டை சாதம், அதை சாப்பிடுங்க. எசிடேட் பண்ணாதீங்க. இல்லையா வீட்டில் ஒய்ப்பு செஞ்சு தர சொல்லி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.